நீங்கள் மூட்டு வலியால் அவதிப்பட்டால் இந்த உணவுகளை தெரியாம கூட சாப்பிடாதீங்க, இல்லைனா பிரச்சனை தான். கீழ்வாதம் என்பது ஒரு தன்னுடல் தாக்க நோயாக்கம். இது மூட்டுகளை பாதிக்கிறது மற்றும் எலும்பு வலியை ஏற்படுத்துகிறது. வயதானவர்களுக்கு இந்த நோய் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருந்தாலும் கீழ்வாதத்தால் பல இளைஞர்களும் இப்போது இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கீழ்வாதம் வலியை நீங்கள் அறியாமலேயே அதிகரிக்க செய்யும் பல உணவுப் பொருட்கள் உள்ளன. நீங்களும் கீழ்வாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்றால் உங்கள் உணவிலிருந்து விலக்க வேண்டிய சில உணவுகள் உள்ளன. இந்த வீடியோல நாள்பட்ட மூட்டு வலி இருந்தால் தவிர்க்க வேண்டிய சில உணவுகள் என்ன என்று சொல்ல போறோம். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை. உங்கள் உணவிலிருந்து நீங்கள் நீக்க வேண்டிய முதல் மற்றும் முக்கியமான விஷயம் சர்க்கரை. சாக்லேட்டுகள், மிட்டாய், கேக்குகள், குளிர்பானங்கள் மற்றும் அனைத்து வகையான பதப்படுத்தப்பட்ட இனிப்புகளையும் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். உங்கள் உணவை கண்டிப்பாக கவனித்து அதிகப்படியான சர்க்கரையை குறைப்பதன் மூலம் நீங்கள் தொடங்கலாம். முடக்குவாதம் கொண்ட இருநூற்றி பதினேழு பேருடன் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் இருபது உணவுகளில் சர்க்கரை ஏற்றப்பட்ட சோடா மற்றும் இனிப்புகள் பெரும்பாலும் கீழ்வாதத்தின் வலி மற்றும் அறிகுறிகளை மோசமாக்கி இருக்கின்றனவாம். சிவப்பு இறைச்சி. உடலில் அதிகரித்த வீக்கத்துடன் தொடர்புடைய மற்றுமொரு உணவுப் பொருள் என்று சொன்னால் அது சிவப்பு இறைச்சிதான். இருநூற்றி பதினேழு நபர்களுடன் நாம் குறிப்பிட்ட அந்த ஆய்வில் சிவப்பு இறைச்சியை உட்கொள்வது கீழ்வாதத்தின் அறிகுறிகளை மோசமாக்குகிறது என்பதும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இதனால்தான் நீங்கள் மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி மற்றும் பன்றி இறைச்சிகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். நன்கு வறுத்த உணவுகள். வறுத்த உணவுகள் இயற்கையில் அழற்சி மற்றும் கீழ்வாதத்தின் அறிகுறிகளை மோசமாக்கும். நன்கு வறுக்கப்பட்ட அல்லது மேலோட்டமாக வறுக்கப்பட்ட உணவுகள் கூட ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் நிறைந்தவை. இது கீழ்வாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறிப்பாக ஆபத்தானது. ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் குறைவாக உள்ள உணவு வீக்கத்தை அதிகரிக்கும். உங்களுக்கு அதிகமான கீழ்வாத வலி இருந்தால் எண்ணெய் உணவுகளை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் அன்றாட உணவில் குறைந்த எண்ணெயை நீங்கள் உபயோகிக்க வேண்டும். அதிக உப்பு. உங்களின் அனைத்து உணவுகளின் மீதும் அதிகமான உப்பு சேர்த்து சாப்பிடுவது உங்கள் பழக்கமாக இருந்தால் அந்த பழக்கத்தை உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும். உப்பு அதிகமாக உள்ள உணவு இரத்த அழுத்தத்தை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் கீழ்வாதத்தையும் மோசமாக்குகிறது. பதப்படுத்தப்பட்ட மற்றும் கேனில் அடைக்கப்பட்ட உணவுகளில் அவற்றில் ஏற்கனவே சோடியம் அதிகமாக இருப்பதால் அவற்றை தவிர்க்க வேண்டும்.
ஆல்கஹால். ஆல்கஹால் ஆர்த்ரைட்டிஸ் அறிகுறிகளை மோசமாக்கும் என்பதால் அழற்சி மூட்டு வலி உள்ள எவரும் அதை கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும். சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வின்படி ஆல்கஹால் முதுகெலும்பை பலவீனப்படுத்துவதுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. ஆல்கஹால் உட்கொள்வது கீழ்வாத தாக்குதல்களின் அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை அதிகரிக்கக்கூடும். அவசியம் சாப்பிட வேண்டிய உணவுகள் அப்படி என்றால் என்ன என்று கேட்கின்றீர்களா? வாழைப்பழம், ஆரஞ்சு, மாதுளை, திராட்சை, பீச், அப்பிள் மற்றும் பிற பருவகால பழங்கள் போன்ற அனைத்து வகையான பழங்களுடனும் நீங்கள் உங்கள் உணவை நிரப்ப வேண்டும். ஒமேகா கொழுப்பு அமிலங்களை கொண்டிருப்பதால் காய்கறி எண்ணெயிலிருந்து மாற விரும்பினால் ஆலிவ் எண்ணெய் சமைப்பதற்கு ஆரோக்கியமான விருப்பமாகும். உங்கள் எலும்புகளை வலுப்படுத்த கால்சியம் நிறைந்த பால் பொருட்கள், பால், தயிர் மற்றும் மோர் என்பவற்றை உட்கொள்ள வேண்டும். அவசியம் சாப்பிட வேண்டியவைகளில் அஸ்வகந்தா போன்ற ஆயுர்வேத மூலிகைகள் வலியை தடுக்க உதவி செய்கிறது மற்றும் எலும்புகளையும் பலப்படுத்துகின்றன. சால்மன் மற்றும் மத்தி போன்ற மீன்களை தெரிவு செய்து சாப்பிடலாம். அவை ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களுடன் ஏற்பட்டு உடலில் உள்ள அதிகப்படியான ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்களை சமப்படுத்த உதவுகின்றன.